ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான boat neck design தான் பார்க்க போகிறோம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒன் வீக்காக வந்து கொஞ்சம் ஒர்க்கு பிஸினால் வீடியோ போட முடியல. இனி வந்து நம்மளோட வீடியோ ரெகுலராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் நெக்கு கட் பண்ணாமல் எடுத்து வச்சுருக்கேன். நெக்கில் வந்து இதோட மேலே ஹைட்டு வந்து 3 இன்ச்சு, கீழே வந்து கீழேருந்து 5.5 இன்ச்சு நான் வந்து பேக்கு நெக்கு அதில் வந்து ஒரு பெரிய ஒரு பாட் நெக் மாதிரி வரைஞ்சி வச்சுக்கிறேன். அதே மாதிரி கீழே 3 இன்ச்சு கேப் விட்டு இன்னொரு நெக்கு கீழே வரைஞ்சி வச்சுக்கிறேன். நான் அப்புறம் வந்து சென்ட்ரு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ நான் மெயின் கிளாத் எடுத்துகிட்டு எப்பவும் போல் நம்ம ஸ்டிச் பண்ணுற மாதிரி சுற்றி வரோம், நம்ம ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெஷர்மெண்ட் எல்லாமே உங்களோட பாடி மெஷர்மெண்ட்டுக்கு எப்படி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. நான் வந்து மேலேருந்து 3 இன்ச்சு அந்த சின்ன பாக்ஸுக்கு சின்ன 3 இன்ச்சு, அதிலிருந்து கீழே நான் கீழேருந்து மேலே தான் நான் நெக்கு வந்து இது பண்ணுவேன், அளப்பேன். அப்படி பார்க்கும்போது எனக்கு 5.25 இன்ச்சு வச்சுருக்கேன் நெக்கு, பேக் நெக்கு. அது 5.25 இன்ச்சில் நான் ஒரு வளைவு வரைஞ்சிக்கிறேன். சின்ன ரவுண்டு தான் வந்து நமக்கு கணக்கு. பெரிய ரவுண்டு வந்து நம்ம 3 இன்ச்சு வச்சுருக்கேன் நான். நீங்கள் 2.5 இன்ச்சு வைக்கலாம், 3 இன்ச்சு எவ்வளவு வேணால் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நான் சுற்றி வர அடித்து முடிச்சிட்டேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து கீழே வந்து பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக ஒரு பீஸ் கொடுத்து அடிக்க போகிறேன். ஒரு சில டெய்லர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு விட்டு அப்படியே கீழே மடித்து அடிச்சிருவாங்க. அந்த மாதிரி அடிச்சிங்கன்னா தான் இந்த பின்னாடி தூக்கிட்டு வருது பார்த்தீங்களா, அந்த ரீசன் வந்து அதனால தான். அதனால் இந்த மாதிரி பீஸ் கொடுத்து அடித்தோம்னா அது வந்து நமக்கு அமுந்துடும். நான் வந்து 2.75 இன்ச்சில் பீஸ் எடுத்து அதை வந்து டபுளாக ஃபோல்டு பண்ணி ஒரு ஸ்டிச் பண்ணி இதில் 1/2 இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா விட்ருக்கிறேன். அந்த 1/2 இன்ச்சில் வச்சு அடித்து அப்படியே நான் ஒரு மடித்து அடித்தேன். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பேக்கில் வந்து பின்னாடி தூக்கிட்டு இருக்கிற ப்ராப்ளம் வந்து வராது. அதை கரெக்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து சென்டர் அதில் ஷோல்டரில் வந்து சென்டர் பிடிச்சிட்டு கீழே வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மார்க்கிங் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அதாவது சென்டர் டாட் பேக் டாட் வருது பார்த்தீங்களா, அது வந்து கரெக்டாக சென்டராக வரும். அப் அண்ட் டவுன் எச்சு கம்மி வராது. அதுக்காக தான் இந்த மாதிரி நான் பிடிக்கிறது. ஓகேங்களா? இதை இந்த மாதிரி நீங்கள் 2 டபுள் டைம் இதோட ஹைட்டு வந்து 4 இன்ச்சு நான் பிடிக்கிறேன். 4 இன்ச்சு பிடிச்சிக்கோங்க. இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி ரெண்டாக மடித்து பார்த்தீங்கன்னா அந்த பேக் சைடு நாச் வந்து ஒரே ஈவனாக இருக்கும். இப்போ வந்து நான் கேன்வாஸில் இந்த ஃபஸ்ட்டு அளவு ப்ளவுஸில் லைனிங்கில் வரைஞ்சி வச்சதையே கேன்வாஸ்லேயே அதே மேலே வச்சு வச்சு நான் வரைஞ்சி வச்சுட்டேன். இப்போ வந்து நான் சாரீ கிளாத்துலேருந்து கொஞ்சம் கிளாத்து கட் பண்ணி ரெண்டாக ஜாயிண்ட்டு போட்டு எடுத்துக்கிறேன். ஏன்னா ஃபுல்லாக கட் பண்ணால் நம்ம கிளாத்தும் வேஸ்ட் ஆகும், வந்து நம்மளால் ஸ்டிச் பண்ணுறதுக்கு சாரீ பத்தாமல் போயிடும். அதனால் வந்து இந்த மாதிரி நான் ரெண்டாக ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு அந்த ஜாயிண்ட் வந்து சென்டரில் வர மாதிரி நான் வச்சுக்கிட்டு சுற்றி வர ஒரு ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கலாம். ஸ்டிச்சு போட்டு எடுத்துகிட்டு ஒரு 3/4 இன்ச்சுக்கு வந்து மடிச்சடிக்கிற அளவாக 3/4 இன்ச்சு சுற்றி வரவும் கட் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற பீஸையெல்லாம் எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் எடுத்து விட்டுக்கலாம். இது வந்து எப்படி சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோழி முட்டை சைஸில் இருக்கிறனால என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன சிசர் கட் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு மடித்து அடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இதே நீங்கள் பைப்பிங் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா, இந்த நான் பைப்பிங்கு கொடுக்க போகிறேன், இருந்தாலும் வந்து ஒன்றை கட் பண்ணிட்டோம்னா அது வந்து பிரிஞ்சு வந்துரும்னால நான் இந்த மாதிரி மடித்து அடிச்சுக்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி மடித்து அடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, நான் ரோஸ் கலர், இது வந்து ரோஸ் கலர் சாரீனால ரோஸ் கலர் சாரீ வந்து ரோஸ் கலரு, ப்ளவுஸ் வந்து டார்க் க்ரீன் கலர், க்ரீன்னு சொல்ல முடியாது, பாச கலர்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஒரு கலர் இது. ஓகேங்களா? இப்போ இதில் வச்சு பாரு, கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து அடுத்து நான் வந்து ரோஸ் கலர் பைப்பிங் கிளாத் எடுத்து அதை வந்து சுற்றி வரவும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். பேக் சைடில் மேலே வச்சு சுற்றி வரவும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி சின்னதாக அளவான பைப்பிங் அளவுக்கு கையை வச்சு உருட்டி உருட்டி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி கையை வச்சு உருட்டி உருட்டி எடுத்துட்டு அதுக்கு அடுத்தது என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம ப்ளவுஸில் வந்து வச்சு ஸ்டிச் பண்ண வேண்டியது தான். அது எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு பாருங்கள். இது வந்து நீட்டாக நீங்கள் ஒரே மாதிரி ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஒரே ஈவனான பைப்பிங்கை எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு எனக்கு அந்த ஷேப் வந்து. இந்த ஷேப் கொண்டு வரதான் ரொம்ப கஷ்டமான விஷயம். இதை மட்டும் நம்ம நீட்டாக கொண்டு வந்துட்டோம்னாவே ப்ளவுஸ் வந்து பக்கா ஃபிட்டிங்காக அமைஞ்சிரும். ஓகேங்களா? இது எதுக்காகனா, அது உள்ள ரவுண்டு வந்து எனக்கு லைட்டாக மறைஞ்சிருச்சு, அதனால் அது தெரியறதுக்காக சின்னதாக கட் போட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த 3 இன்ச்சில் ஒரு கர்வ் லைன் நான் வரைஞ்சிக்கிறேன். கர்வ் லைன் வரைஞ்சிட்டு ஒன் சைடு வரைஞ்சிட்டு இன்னொரு சைடு அதை வச்சு அப்படியே தட்டி விட்டோம்னா இன்னொரு சைடும் வந்து அது விழுந்துடும். ஓகேங்களா? இப்போ வந்து அதை வந்து நான் வந்து கர்வ் லைன் மேலே ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கிறேன். 2.5 இன்ச்சு நெக் ஓப்பன் வச்சுருந்தேன், 1/4 இன்ச்சு ரெண்டு சைடுமே வச்சு எடுத்துக்கிறேன். வச்சுட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ அடுத்தது என்ன பண்ண, நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த ரோஸ் கலரு இதை வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு கரெக்டாக அந்த நம்ம எங்கே வச்சு மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த மார்க்கிங்லேயே வச்சு சென்டரும் கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். இது வந்து எதுக்காக இந்த ஸ்டிச்சு வந்து சும்மா தான், அதாவது சென்டர் விலகாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஸ்டிச்சு போட்டு நான் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த சின்ன ரவுண்ட் இருக்குங்களா, அந்த சின்ன ரவுண்டு மேலே நிறுத்தி நிதானமாக ஸ்டிச்சு போட்டுட்டு வாங்க. நம்ம இந்த சின்ன ரவுண்டை தான் நம்ம கட் பண்ண போகிறோம். நீங்கள் பெரிய ரவுண்டுக்கு போகவே கூடாது. ஓகேவா? இந்த சின்ன ரவுண்டில் கரெக்டாக வந்திருக்கான்னு முன்னாடி பின்னாடி ரெண்டு சைடு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி தூக்கி விட்டு லைட்டாக சிசரை உள்ளே விட்டு 1/4 இன்ச்சு கேப்பில் நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. புரியுதுங்களா? இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஓப்பன் கிடச்சிரும். அதுக்கு அடுத்தது என்ன பண்ண போகிறீங்கன்னா சின்ன சின்ன சிசர் கட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே கர்வ் லைன் மாதிரி வரனால, ஸ்ட்ரைட் லைன் கிடையாது, கர்வ் லைன் வரனால சின்ன சின்ன சிசர் கட் போட்டுட்டு இந்த மாதிரி உள்ளே விட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளி சைடு வந்து வந்துடும். இது ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக கிடச்சிரும். ஓகேங்களா? இது சென்டர் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் ஈஸியானது தான், ஆனால் கொஞ்சம் ரிஸ்க்கான டிசைனும் கூட. ஆனால் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கோங்க. ரெண்டு அதாவது சின்ன ரவுண்ட்லேயும் பெரிய ரவுண்டு ரெண்டுலேயுமே வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இது சூப்பராக இருக்குது. அதாவது க்ரீனுக்கு பிங்க் கலர், எப்போவுமே வந்து க்ரீனுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் சாரீ. இந்த மாதிரி எடுத்துட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம ஒரு பைப்பிங் கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? பைப்பிங் அதுக்கு அந்த இடத்துல பிசு வந்து நம்ம கவர் பண்ணலை, பிசுறாக தான் இருக்கும். அதனால அதுக்கு நான் ரோஸ் கலர் பைப்பிங் கொடுத்துக்கிறேன். சின்ன பைப்பிங் தான், நமக்கு எவ்வளோ சன்னமாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ சன்னமாக நம்ம கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு ஸ்டிச்சு வந்து நான் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே மடித்து ரெண்டாவது ஸ்டிச்சு எவ்வளோ சன்னமாக வேணுமோ, திக்னஸாக வேணும்னா திக்னஸ்ஸு, இல்லை சன்னமாக வேணும்னா சன்னமாக நம்ம கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி கையை வச்சு வச்சு நீங்கள் எடுத்து விட்டு ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். அப்போ தான் பார்க்கறக்கு வந்து நீட்டாக இருக்கும். ஒரே மாதிரி ஸ்டார்டிங்கில் எவ்வளோ 1/4 இன்ச்சுன்னா 1/4 இன்ச்சு கேப்பு, 1/2 இன்ச்சுனா 1/2 இன்ச், அந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். அப்போ தான் பார்க்கறக்கு நீட்டாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா அந்த கர்வ் கட்டை 2-3 சிசர் கட் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த பைப்பிங் கிளாத் வந்து இழுக்காமல் இருக்கும். சிசர் கட் போட்டுட்டு இன்னொரு ஸ்டிச்சு போட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான், நமக்கு முடிஞ்சுது. மேலே வந்து ஒரு பீட்ஸ் வச்சாச்சு. பாருங்கள், அந்த ஷேப் வந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வேணும்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா டிசைனுமே நான் ஸ்டிச் பண்ணி தருவேன். ஓகேங்களா? இந்த ஷேப் வந்து சூப்பராக வந்துருச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த டிசைன். அதுவும் இல்லாமல் இந்த டிசைன் வந்து நான் இப்போ தான் போட் நெக் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் இந்த டிசைன் இப்போ தான் ஃபஸ்ட் டிசைனே சூப்பராக வந்துருச்சு. நான் வந்து ஸ்லீவுக்கு பொட்லி பட்டன் ஸ்லீவ் வச்சு சின்ன பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த ப்ளவுஸ் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஒரு பட்டனு, பைப்பிங்கு, பொட்லி பட்டன்ஸு, கேன்வாஸு எல்லாமே வந்து இந்த ப்ளவுஸில் யூஸ் பண்ணியிருக்கேன். இது பாருங்கள், இதுதான் சாரீ. சாரீ மேலே போட்டோன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். க்ரீன் கலர் தான் இது. ஃபோட்டோவுக்கு வந்து இந்த மாதிரி தெரியுது. இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க. எனி டைம் நான் உங்களுக்கு டவுட்டு கிளியர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.